அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்துட்டோம். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடல, அதுக்கு ரீசன் வந்து நான் ஃபஸ்ட்டு சேனலில், பழைய சேனலில் சொல்லியிருப்பேன். பேபிக்கு கொஞ்சம் சிக்காக இருந்தாங்க, நான் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். பேபின்றதால கூட இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னால் வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு 2 நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இரண்டாவது பாடம் வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது பாடம், இணைந்த எழுத்துக்கள். அதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த எழுத்துக்களே வந்து இணைச்சி இணைச்சி இருக்கும்போது இது வந்து பேசிக் மாதிரி. இது பா கூட தா சேர்ந்தா எப்படி வரும், ஜீம் கூட ஹா சேர்ந்தா எப்படி வரும், அதை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சும்மா எக்ஸாம்பிள்ஸ்க்கு தான் சொல்கிறேன். பா தா ஜீம் ஹா. இப்போ வந்து எந்த உறுப்புகள் எப்படி சேர்ந்தா எப்படி வரும் அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே என்ன எழுதியிருக்காங்கன்னா, இங்கே மேலே அந்த தமிழில் கீழே இருக்கிற வார்த்தைகள்லாம் சேர்த்தே எழுதியிருந்தாலும் பிரித்து ஓதும்போது நம்ம எப்படி ஓதுறோம், இதை ஜீமுன்னும் இதை பான்னும் எப்படி ஓதுனோமோ அப்படியே தான் வந்து நம்ம வந்து ஓதணும் அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுகள் தான். அதனோட வடிவம் ஷேப் மட்டும்தான் வந்து இங்கே மாறுபடுதே தவிர அதோட உச்சரிப்புகள் மாறுபடாது அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு எழுத்துக்கும் இன்னொரு எழுத்துக்கும் சேர்க்கறதுக்கு வந்து கத்தி வஸ்ல அப்படின்னு சொல்லி இங்கே எழுதியிருக்கு. வந்து இந்த வார்த்தை தெரியாது. எங்களோட உஸ்தாதுமார்கள்லாம் ஷோஷா அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கும் இதுக்கும் இங்கே இப்படி பெண்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஷோஷா அப்படின்னு எங்கள் உஸ்தாதுமார்கள் சொல்லி கொடுத்தாங்க. நாம் வேணால் காமனாக இப்போ வந்து இங்கிலீஷ் எல்லாமே வந்து பீக்கில் இருக்கு இல்லையா, அதனால் வந்து நம்ம வந்து இது பெண்டு அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். இதோட அடையாளம் ஓகேவா, இந்த மாதிரி பெண்டு வருது இல்லையா, அப்படி வேணால் நான் வந்து இங்கே வந்து சொல்லித்தரேன். ஷோஷான்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால் பெண்டுன்றதை நம்ம வந்து காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கிளாஸை கண்டினியூவாக பாருங்கள், புரியும். இது வந்து ஜீம், ஜீம் ஃபுல்லாக ஜீம் பாதி போட்டிருக்காங்க. ஜீம் பா கூட இணையும் போது இது வந்து ஜீம், இந்த பெண்டு வந்து ஜீம்க்கான அடையாளம். இதே வந்து எம்டியாக வந்ததுன்னா ஹானும், மேலே ஒரு புள்ளி வச்சு வந்ததுன்னா கானும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஜீம்க்கு கீழே ஒரு புள்ளியும் ஹா எம்டியாகவும் ஹா மேலவும் வச்சு வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஜீம் எம்டியாக வந்தால் ஹானும், மேலே ஒரு புள்ளி வச்சா ஹா அப்படின்னு வந்து நம்ம வந்து படிக்கணும். இப்போ இது வந்து ஜீம் பா, ஜீம் பா, ஜீம் தா, ஜீம் சா, ஜீம் லாம். இது வந்து லாம். ஜீம் சீன், ஜீம் ஷீன். ஜீம் இணையும் போது இந்த பாதி வந்து கட் ஆயிட்டு இந்த பெண்டிங் மட்டும் வரும். அது போலவே இந்த பெண்டிங்கோட புள்ளி கீழே இருக்கா, புள்ளி மேலே இருக்கா, புள்ளியே இல்லாமல் இருக்கா, இதை வச்சு தான் ஜீம் ஹா ஹா வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஜீம் சாத், ஜீம் பாத், ஜீம் தா, ஜீம் வா.
இது பார்த்தீங்களா, இதுதான் நான் வந்து சொன்னேன். பாருங்கள், கீழே ஒரு புள்ளி, இதுக்கு வந்து புள்ளியே நுக்தான்னு சொல்கிறாங்க, நுக்தான்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து சொன்னேன், நுக்தாவே கிடையாது. அப்படின்னா இது வந்து எம்டியாக இருக்கிறதால ஹ ஹ ஹ, வெறும் காற்று மட்டும், ஹ ஹ ப ஹ த. அதே மாதிரி ஹ கூட ஜீம் ஷீன் சாத் தாத் அதெல்லாம் சேரும்போது இதே மாதிரி தான் வரும், ஆனால் புள்ளி வராது. மேலே ஒரு புள்ளி இருக்கிறதால இது வந்து ஹ ஹ ஹ ப ஹ த ஹ லாம். பாருங்க, எம்டி. அதனால் ஹ ஹ லாம், ஹ சீன், ஹ ஷீன், ஜீம் ஷீன், ஹ சீன், ஹ தா தா. தா சொல்லக்கூடாது, தா சொன்னால் இந்த ரெண்டு புள்ளி வச்ச தா மாதிரி ஆகிடும். தா தா. இது பாருங்க, சீன். சீன் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பெண்டு வந்து ரெண்டு ஷோஷா, ரெண்டு பெண்டு வந்து சின்னதாக, அப்புறம் ஒன்று வந்து பெருசாக. இதே வந்து நம்ம இணைச்சி இப்படி பண்ணும்போது மூணு பெண்டு இந்த மாதிரி மூணு ஷோஷா மூணு பெண்டு வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்துடும். இல்லைன்னா இப்படி மூணாவது மட்டும் கொஞ்சம் நீட்டி வருமே தவிர இதே மாதிரியே வராது சேர்த்து ஓதும்போது. மோஸ்ட்லி இந்த மாதிரி மூணும் இப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் நீட்டி இருக்கலாம். சீன், சீன் பா, சீன் லாம், சீன் நூன், சீன் சாத், சீன் தா, ஷீன். லாஸ்ட் வீடியோலேயே நம்ம சொன்னோம், இந்த மூணு பெண்டு மட்டும் வந்தால் சீன், மூணு பெண்டுக்கு மேலே மூன்று புள்ளிகள் வந்தால், அதாவது எம்டியாக வந்தால் சீன், மூன்று புள்ளி வச்சு வந்தால் ஷீன். ஷீன் தா, ஷீன் வா, ஷீன் தா, ஷீன் சாத், ஷீன் தாத். பாருங்க, சாத். ஸ்வாத்க்கு வந்து முன்னாடி இப்படி ரவுண்டாக சர்க்கிள், சின்ன சர்க்கிள் ஃப்ளாட்டாக வந்துட்டு இந்த வந்து பெண்டு வந்து கொஞ்சம் பெருசாக வரும் தனியாக இருக்கும்போது. ஆனால் சேர்த்து ஓதும்போது ஒரு சின்ன பெண்டு மாதிரி வந்துட்டு சும்மா லைட்டாக இந்த மாதிரி வந்து லைட்டு பெண்டு மட்டும் வந்திருக்கும். இந்த ஷோஷா வந்து சின்னதாக லைட்டு பெண்டு மட்டும் இருக்கும். ஸ்வாத் தனியாக இருக்கும்போது இந்த பெண்டு பெருசாகவும், சேர்த்து இருக்கும்போது இந்த பெண்டு சின்னதாகவும் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஸ்வாத் அப்படின்னு சொல்லி கணக்கில் எடுக்கணும். சாத் பா, சாத் லாம், சாத் நூன். இது வந்து பாத், லுவாதுன்னு ஓதக்கூடாது. பாத், பாத், பாத் நூன், பாத் லாம், தா, தா நூன். இங்கே பாருங்க, துவா துவா வந்து சேர்க்கும்போது எந்த மாறுதலும் இல்லாமல், ஆனால் லைட்டாக ஒரு பெண்டு மட்டும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். லைட்டாக இந்த ஷோஷா மேலே சொல்லியிருக்காங்க இல்லையா, கத்தே வஸ்ல், அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி இருக்கும். தா நூன், தா லாம், தா வாவ், சாத் வாவ், பாத் வாவ், பா, பா வாவ், பா நூன், மீம். மீம் பாருங்க, மீம் வந்து சில இடங்களில் இப்படியும், மீம் வந்து சில இடங்களில் இப்படியும், சில இடங்களில் வேறு மாதிரியும் வரும். வேறு மாதிரி வர்ற இடத்துல நான் வந்து அப்போ உங்களுக்கு பாயிண்ட் பண்ணி காட்டுறேன். மீம் வந்து வேறு மாதிரி எப்படி வருதுன்னு சொல்லி பின்னாடி பார்க்கலாம். மீம், மீம் நூன், மீம் தா, மீம் வா, மீம் வாவ், மீம் ரா, மீம் ஜா, தா ரா, தா ஜா, ஃபா. ஃபா சேர்க்கும்போது இந்த சர்க்கிள் ப்ளஸ் கொஞ்சம் கோடு மட்டும் வரும். இந்த எண்டிங்கில் வர்ற பெண்டு வந்து வராது. அதே மாதிரி இந்த மாதிரி சர்க்கிள் போட்டு ரெண்டு புள்ளி வச்சுருந்தாங்களா அதை வந்து நம்ம வந்து காஃப்னு கணக்கெடுக்கணும். ஃபாக்கும் காஃபுக்கும் ஒரே சர்க்கிள் தான் போட்டிருப்பாங்க. மேலே ஒரு புள்ளி வந்தால் ஃபானும், மேலே சர்க்கிள் மாதிரி வந்துட்டு ரெண்டு புள்ளி வந்தால் காஃபுன்னு நம்ம வந்து கணக்கெடுக்கணும். ஃபா, ஃபா ஜா, ஃபா ரா, ஃபா வாவ். இது வந்து உருஃபே முஸ்தாலியா. நான் இன்னும் அதை நடத்தலை, இன்ஷால்லா நான் நடத்துகிறேன். இந்த எழுத்து வந்து எப்போவுமே வந்து தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. இக்கு சொல்லுங்க, அந்த சவுண்டு வரும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதனால இது வந்து காஃப் காஃப் அந்த மாதிரி வந்து ஓதணும். காஃப் ரா, காஃப் ஜா, காஃப் வாவ், காஃப் தா. இது வந்து ஐன். இது வந்து ஐன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஐன் ஓதும்போது முன்னாடி ஒரு சவுண்ட் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் ப்ராக்டிஸோட தேவைகள் நமக்கு இருக்குது, அவசியம் இருக்குது. அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வரும். ஐன், ஐன், ஐன் வாவ். ஐனும் இந்த ஹம்சாவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஹம்சா வந்து இப்படி சேர்த்து எழுத முடியாது. ஹம்சா வந்து ஐனும் ஹம்சாவும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஹம்சா வந்து சேர்த்து எழுத முடியாது. ஹம்சாக்கு வந்து சேர்த்து இன்கேஸ் நம்ம எழுதணும்னா இப்படி பாக்கு எந்த மாதிரி பெண்டு ஷோஷா போட்டிருக்காங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பெண்டு எம்டியாக வந்து அதுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து போட முடியும். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன். இந்த மாதிரி பெண்டு போட்டுட்டு தான் எழுத முடியும். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள், வாவுக்கு போட்ட மாதிரி அந்த பெண்டு வந்துட்டு அதுக்கு மேலே தான் ஹம்சா போடணுமே தவிர ஹம்சா வந்து சேர்த்து எழுத முடியாது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த பேஜ் வந்தோம். இன்னும் நாம் வந்து இதை ஓதி முடிக்கலை. உங்களுக்கு ஐனுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் இதை வந்து முன்னாடியே சொல்லிட்டேன். ஐன் ஐன் நான் ஹம்சா எக்ஸாம்பிள் காட்டினேன்ல, அப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். ஹம்சா அப்படியே சேராது. ஹம்சா வரணும்னா இந்த பாக்கு போட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு எம்டி பெண்டு, கீழே மேலே எதுவும் புள்ளி இல்லாமல் ஒரு பெண்டு மட்டும் போட்டுட்டு அப்புறம் ஹம்சா போட்டிருப்பாங்க. அப்படி தான் ஹம்சா தேருமே தவிர மற்ற இடங்களில் ஹம்சா சேராது. ஷார்ட்ஸ் பாருங்கள், எந்தெந்த எழுத்துக்கள் வந்து சேரும், எந்தெந்த எழுத்துக்கள் சேராது அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இன்ஷால்லா ஷார்ட்ஸ் வந்து பாருங்கள். ஐன் வாவ், ஐன் ரா, ஐன் ஜா, கைன், கைன், கைன் சா. ஐனும் கைனும் சேம். எம்டியாக இந்த மாதிரி வந்தால் ஐன்றும், இந்த மாதிரி பெண்டு வந்துட்டு புள்ளி வந்தால் கைன் என்றும் நம்ம வந்து சொல்லணும். கைன் சா, கைன் சாத், கைன் காஃப், கைன் காஃப், ஐன் காஃப், ஃப காஃப், ஹ ஹ. எப்படி ஓதணும்? ஹ ஹ காஃப், ஹ காஃப், ஹ காஃப். இது நார்மல் காஃப். ஹ காஃப், மீம் காஃப், ஃப காஃப். காஃப் வந்து சேரும்போது இன்னும் ஒரு சில இடங்களில் டிஃப்ரெண்ட்டாகவும் சேரும். அதையும் நான் வந்து பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபா மீம், ஹ மீம், ஐன் மீம், காஃப் மீம், காஃப் மீம், காஃப் மீம், சீன் தா, ஷீன் வா, பாத் பா, லாம். லாம் வந்து சேரும், அலிஃப் வந்து சேராது. இன்கேஸ் அலிஃப் வந்து சேர்ந்துச்சுன்னா கடைசியில் மட்டும்தான் சேரும். இன்கேஸ் அலிஃப் சேர்ந்துச்சுன்னா அந்த வேர்டு அப்படியே கட் ஆயிரும், தொடர முடியாது. அது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். சேர்ந்தா லாம், அலிஃப் சேராது. அதை மட்டும் வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. லாம், லாம் மீம், லாம் பாத், லாம் தா, லாம் ரா, லாம் வாவ், லாம் ஜா, மீம் லாம்.
ஜீம் காஃப், ஹா நூன், ஹா வாவ், சீன் ரா, ஷீன் ஜா, சாத் மீம், மீம் மீம், ஐன் காஃப், ஐன் நூன், ஃபா சா, காஃப் தா, லாம் சீன், லாம் காஃப், லாம் காஃப், லாம் ஜீம், சீன் ஜீம், மீம் ஜீம். இது வந்து சும்மா நமக்கு ஹாஃப் ஹாஃபாக நிறுத்தி காட்டியிருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. இன்கேஸ் சேர்த்து அப்படியே எழுதுறாங்க அப்படின்னா, இது வந்து சேர்த்து அப்படியே எழுதுறாங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்கு இப்படி காட்டியிருக்காங்க. சேர்த்து அப்படியே எழுதியிருக்காங்கன்னா லாம் இப்படி போட்டுட்டு ஜீம் இப்படி போட்டுட்டு சும்மா எக்ஸாம்பிளுக்கு நான் தா அந்த மாதிரி போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி வந்து வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம காட்டுறதுக்காக பாதியோட நிறுத்தியிருக்காங்க. இது வந்து பாதியோட குரானில் மோஸ்ட்லி வராது. இப்படி பெண்டு வந்துட்டு அப்புறமா ஏதாவது நூன் தா இந்த மாதிரி ஏதாவது வந்துடும். நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு போட்டு காட்டினேன். சா ஜீம், மீம் ஜீம், மீம் ஹா, சீன் ஹா, ஷீன் ஹா, ஜீம் ஜீம், ஹா ஜீம், யா யா, ஹ யா, ஹ யா. இந்த பெண்டு இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ஹ, இது வரைக்கும் ஹ என்றும் கீழே வந்து யா என்றும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஹ யா, ஹ யா, ஜீம் யா. இதுவும் வந்து சும்மா எக்ஸாம்பிள்ஸ்க்கு இப்படியும் சேரும் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி யா வந்து நான் எப்படி சொன்னேன், பாக்கு தாக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பெண்டு வந்திருக்கு இல்லையா, ஷோஷா, இந்த மாதிரி ஷோஷா போட்டு கீழே ரெண்டு புள்ளி வச்சிருவாங்க. 1 2, மேலே ரெண்டு புள்ளி வச்சா தா என்றும் கீழே ரெண்டு புள்ளி வச்சா யா என்றும் நம்ம வந்து கணக்கில் எடுத்து ஓதணும். இப்போ வந்து சும்மா இது நமக்கு காட்டுறதுக்காக எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. சீன் யா, ஷீன் யா, மீம் நூன், மீம் யா, மீம். இது வந்து மீம். நான் சொன்னேன் இல்லையா, மீம் வந்து இன்னும் ஒரு மாதிரி கூட வரும்னு சொல்லி, இது ஒரு வகை, மற்றொரு வகையும் வரும் பின்னாடி இன்ஷால்லா நான் வந்து அதையும் சொல்கிறேன். மீம் யா. இது பாருங்க, நிறைய பேர் அலிஃப் ஓதுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நான் வந்து ஷார்ட்ஸ் பார்க்க சொன்னேன். அலிஃப் வந்து எதுலேயுமே சேராது. இன்கேஸ் அலிஃப் சேருது அப்படின்னா அந்த லெட்டர் அதோட கட் ஆயிரும், தொடர முடியாது. அந்த வேர்டு, ஒரு வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர்டு வந்து அலிஃப் ஜாயின் ஆயிடுச்சுன்னா கட் ஆயிரும்.
அலிஃப்க்கு அப்புறமா எதுவுமே எழுத முடியாது, கட்டாயிரும். இன்கேஸ் அதை சேர்த்து எழுதுறாங்கன்னா இப்படி பெண்டு வந்துச்சுன்னா அது வந்து லாம்னு தான் நம்ம படிக்கணுமே தவிர அலிஃப்னு படிக்கக்கூடாது. இப்போ இது சேர்ந்து இருக்கு இல்லையா இப்படி, அதனால் இது வந்து லாம். அலிஃப் வந்து எழுத்தோட கடைசியில தான் சேரும். அலிஃப் சேர்ந்துருச்சுன்னா அதோட வேர்டு கண்டினியூ ஆகாது, அதோட வேர்ட் கட் ஆயிடும். இது வந்து லாம், அலிஃப் கிடையாது, லாம். லாம் யா தால் ஃபா தால் தா தால் ஐன் தால் தால் ஐன் தால் தா தால். நூன் கிடையாது, தால். தால்க்கும் இதே சிம்பிள் தான், ஜால்க்கும் இதே தான். தால்க்கும் இதே பெண்டு தான், ஷோஷா தான். ஜால்க்கும் இதே பெண்டு தான். நூன் கிடையாது, நூன் கிடையாது. நூன் சேரணும்னா இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இதில் நூன் வந்து இந்த மாதிரி இதில் ஒரு மேலே ஒரு புள்ளி வச்சுட்டா நூன், கீழே ஒரு புள்ளி வச்சா பான்னும், மேலே ஒரு புள்ளி வச்சா நூன் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்து படிக்கணும். இது வந்து தால் ஜால் நூன் கிடையாது. நான் எப்படி அலிஃப்க்கு சொன்னேனோ அதே மாதிரி தால் ஜால் ராசா இதெல்லாம் வந்தால் கூட வேர்டு வந்து அதோட கட்டாயிரும், அதுக்கு மேலே வந்து வேர்டு வந்து வளராது. அதை வந்து இன்ஷால்லா ஷார்ட்ஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்குன்னு ஒரு தனி வீடியோ மேக் பண்ணாலும் மேக் பண்ணி போட்டுடலாம் இன்ஷால்லா. ஐன் தால் தா தால் தா நூன் பாத் தால் கைன் தால் கைன் யா லாம் தால் மீம் யா மீம் தால் ஹா. ஹா வந்து நல்லா அடி வயிற்றுலேருந்து கனமாக ஓதுற மாதிரி ஓதுறோம். இந்த ஜீமுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹா வந்து வெறும் காற்று இருக்கணும். இது வந்து நல்லா பலமாக ஓதணும். ஹா அந்த மாதிரி அடி தொண்டையிலேருந்து அடி வயிற்றுலேருந்து ஓதுற மாதிரி ஓதணும். ஹா மீம் ஹா. இது வந்து ஹாவுடைய மற்றொரு வடிவம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஹா மீம் ஹா, ஹாவுடைய மற்றொரு வடிவம். இன்னொரு வடிவமும் இருக்குது, அதை ஓதிட்டே வரும்போது பின்னாடி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபா ஹா லாம் ஹா. இது வந்து காஃப் காஃப் ஹா ஜீம் தால் ஷீன் ஹா ஹ தால். வித்தியாசம் புரிஞ்சுதா? இது வந்து ஹா அடி வயிற்றுலேருந்து, இது வந்து வெறும் காற்று. ஹ தால் ஐன் ஹா ஐன் ஹா தா யா ஹ சாத் ஹ சாத் தா சீன் பாத் காஃப் தா ஷீன் கைன் பாத் சாத் தா கைன் பா கஃப் நூன் பாத் வா பாத் வா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. பாத் ஜா, காஃப் காஃப் ஜீம், ஃபா தா, வ ஹா, ஐன் சா, சாத் தால், வ யா, லாம் மீம், லாம் காஃப். அலிஃப் சேராது, லாம் தான் சேரும். அலிஃப் வந்தால் வேர்ட் அதோட கட் ஆயிரும். லாம் காஃப், காஃபுக்கு மற்றொரு வடிவம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். லாம் லாம், காஃப் காஃப் மீம் சொன்னேன் இல்லையா, காஃப்க்கு மற்றொரு வடிவம். இந்த காஃபோட மற்றொரு வடிவம் தான் இது. இன்னொரு வடிவமும் இருக்குது, கீழே வருது சொல்லலாம். இந்த காஃப்க்கு மற்றொரு வடிவம் இது. காஃப் மீம், காஃப் வாவ். பார்த்தீங்களா, இதுவும் வந்து காஃப் தான். சில பேர் இதை வந்து யான்னு நினச்சி ஓதலாம். யா கிடையாது. யா இப்படி சேராது. முடியும் போது, எண்டிங்கில் முடியும் போது வேணால் இப்படி வரலாமே தவிர முதல்லையோ இல்லை இடையிலையோ வரும்போது இந்த மாதிரி பாக்கு எப்படி இந்த மாதிரி வருது அந்த மாதிரி வச்சு கீழே ரெண்டு புள்ளி வச்சுருப்பாங்க. ஏன்னா கீழே ரெண்டு புள்ளி இருந்தால் யா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஓதலாம். அதற்காக இப்படி வந்து பெண்டு பா மாதிரி பெண்டு போட்டு கீழே ரெண்டு புள்ளி வச்சா வேணால் யா வருமே தவிர ஸ்டார்டிங்லேயோ நடுவுலையோ இந்த மாதிரி யா மோஸ்ட்லி வராது. முடியும் போது வேணால் இந்த மாதிரி யா வந்து முடியலாம். இது வந்து காஃபின் மற்றொரு உருவம். காஃப் இந்த மாதிரியும் வரும், காஃப் இந்த மாதிரியும் வரும், காஃப் இந்த மாதிரியும் வரும். காஃப் வாவ், காஃப் ரா, காஃப் ஹா. இது வந்து இந்த ஹாவின் மற்றொரு வடிவம். காஃப் ஹா, காஃப் தால், காஃப் தால் ஹா, காஃப் தால் ஹா, ஹா தால். ஹாவின் ஒரு வடிவம் இது, ஒரு வடிவம் இது, ஒரு வடிவம் இது. இன்னொரு வடிவமும் இருக்குது. இன்ஷால்லா அதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஹ தால், ஹ தால், ஹ வாவ், ஹ ரா. இது வரைக்கும் இன்னைக்கு போதும். இன்ஷால்லா பேலன்ஸ் இருக்கிறத இணைந்த எழுத்துக்கள் இந்த பேஜும் பின்னாடி பேஜும் நான் வந்து போட்டுட்டு நாட்ஸ் வந்து பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த எழுத்துக்கள் வந்து இணையும் இணையாது அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும். இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். குர்ஆன் காரிக்களை போல் ப்ராப்பராக படிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.